வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்று நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுங்குடி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது ட்ரெடிஷ்னலான சாரீ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரெடிஷ்னலான சுங்குடி காட்டன் சாரீ தான். இது Madurai Sungudi cotton saree. இந்த சாரீ வந்து 100% பியூர் காட்டன் தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. பவுடர் கொடுத்துருப்பாங்க, நடுவில் செக்குடில் செரி செக்குடு கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து நிறைய கலரும் இருக்குது, நிறைய பார்டர் டிசைனும் இருக்குது, லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ள சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்துட்டு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்திருந்தாலோ நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளவுஸு வந்து இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸாக வராது, அதாவது ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 120 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் சாரீ மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரீ வந்து 80 கவுண்ட் சாரீ தான். இது சுங்குடி காட்டனில் 80 கவுண்ட் சாரீ. இதில் வந்து கொடுத்துருக்க செக்குடு வந்து ஜரி வீவிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பார்டரும் ஜரி வீவிங் தான் வரும். இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரெண்டுமே. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரியில் வந்து நிறைய டிசைன் இருக்குது. அதே மாதிரி கலருமே வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். பார்டர் எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுனால தான் மேக்ஸிமம் இது உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலர் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைன்லேயே கிடைக்கும். இந்த சாரீலாம் வந்து உங்களுக்கு எல்லா நாளுமே ட்ரெண்டிங் தான். இதுக்குன்னு ஒரு டைம் கிடையாது. நீங்கள் 365 நாள் எடுத்தாலுமே இது ட்ரெண்டிங்காக தான் இருக்கும். இதில் எவ்வளோ ப்ராடக்ட் நடந்தாலும் இந்த சாரீ சேல்ஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. என்ன சில சமயங்களில் சில டிசைன் வந்து லிமிட்டட் ஸ்டாக்காக வரும். அதனால நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா மிஸ் ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக தான் வந்திருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க டிசைன் தான். பார்டர் டிசைன் வந்து இந்த மாதிரி புதுசாக இருக்கும். வெல்தாரி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டி போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இது நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நிழல்ல காய வச்சு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுமானா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்டார்ச் போடுறது பிடிக்காதுன்னா நீங்கள் அப்படியே கட்டிக்கலாம். இப்போ இது ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங் ஆட்டு கொடுத்துருக்க ப்ளவுஸுமே அதே ப்ளவுஸ் தான், அதே மெட்டீரியல் சுங்குடி காட்டன் தான், வெல்தாரி டிசைனில் வரும். இந்த ப்ளவுஸுமே இந்த சாரியோட சேர்ந்து வரும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபிட்டாக தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரியோட கட்டுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சில சாரியில் பார்டர் டிசைன் மாறி மாறி வந்திருக்கும். அதை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். இல்லை சேம் இதுதான் வேணும் அப்படின்னா எதில் எதில் சேம் டிசைன் இருக்கோ அதை நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லாததுக்கு நீங்கள் வேறு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.